வணக்கம். அறியப்படாத கம்பனின் இரண்டாம் பதிவு இது. கம்பனை ஆதரித்த வள்ளல் யார் என்று கேட்டால் திருவெண்ணெய் நல்லூர் சடையப்ப வள்ளல் என்று எல்லோருமே பதில் சொல்லிவிடுவார்கள். மகத்தான செயல்களின் பின்புலத்திலே ஒரு வலுவான வினை ஊக்கியாக எவரேனும் கட்டாயம் இருந்தாக வேண்டும். நான்கு லட்சம் மலர்களை பறித்து பத்தாயிரம் கன்னிகளை கோர்த்து விருத்தப்பா என்னும் நாரிலே தொடுத்து தமிழன்னைக்கு கம்பன் சூட்டிய மாலைதான் கம்பராமாயணம். எப்பேற்பட்ட தவ முயற்சி அது! வாழ்நாளில் கம்பனை ஒருவன் முழுமையாக படித்து ரசிப்பதே பெரும் சாதனையாக இருக்கும் என்றால் அதை படைத்த கம்பனுக்கு அதை படைப்பதற்கு எத்தனை காலம் தேவைப்பட்டிருக்கும்? அத்தனை காலமும் அடுத்த வேளை சோற்றுக்கே வழியில்லாமல் பிழைப்பு தேடி திரியும் ஒருவனால் எப்படி இதை சாதிக்க முடியும்? அதற்குத்தான் சடையப்பன் போன்ற வள்ளல் பெருமக்கள் தேவை. ஒரு தனிப்பாடல் இதை அழகாக சொல்லுகிறது. வில் கிடந்தது மிதிலையின் நகரிலே, கல் கிடந்தது கானகம் தன்னிலே, நெல் கிடந்தது சடையனின் வீட்டிலே, சொல் கிடந்தது கம்பனின் நெஞ்சிலே, உயிர்த்து எழுந்தது ராமனின் கதையரோ என்கிறது அந்த அழகிய பாடல். இருந்த பொழுது ஆதரித்த சடையப்ப வள்ளலை ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை கம்பன் தன் காப்பியத்திலே போற்றி துதித்தான். கம்பன் இறந்த பிறகும் அவரை ஆதரிக்க இன்னொரு சடையப்ப வள்ளல் காரைக்குடியிலே கருவானார். அவர்தான் கம்பன் அடிப்பொடி என்றும் சாவண்ணா கானா என்றும் நாம் அன்போடு அழைக்கின்ற சாமிநாத கணேசன். ஒரு வைகாசி மகத்தன்று காரைக்குடி சாமிநாதன் நாச்சம்மையின் மகனாக கருவாகினார். சிதம்பர ஐயரும் சேது பிள்ளையும் செதுக்கியதால் செந்தமிழ் இவரை சிறைப்பிடித்தது. பர்மா, ரங்கூன் போன்ற நாடுகளில் பணியாற்றிய காலங்களிலும் தினசரி உணவுக்காக தரப்படுகிற ஒரு ரூபாய் காசை கூட புத்தகம் வாங்குவதற்காக செலவழித்து விட்டு வயிற்றை வளர்க்காமல் மூளையை வளர்த்தவர் சாவண்ணா கானா. காந்தியின் கொள்கைகளால் கவரப்பட்டு விடுதலை வேள்வியிலே தன்னை கரைத்துக் கொண்டவர். காரைக்குடியிலே இருந்து டெல்லி வரையிலே அறுபத்தாறு நாட்கள் தொடர் பாத யாத்திரையையும் மேற்கொண்டவர். வெறிகொண்ட வெள்ளை அரசாங்கம் இவரை கண்டவுடன் சுட்டுத்தள்ள ஆணை பிறப்பித்த போதும் அவரது சொத்துக்களை எல்லாம் சூறையாடிய போதும் அடங்க மறுத்த போராளியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டவர். சொத்துக்களை காப்பாற்ற முயலாமல் தன்னுடைய ஐயாயிரம் புத்தகங்களை போராடி காப்பாற்றியவர். ராஜாஜியின் சுதந்திரா இயக்கத்திலும் கடும்பணி கொண்டவர். அரசியலை தாண்டிய அவரின் இலக்கிய பணி கம்பனில் தான் கால்கொள்ளத் தொடங்கியது. இலக்கிய கம்பனை இவரின் இதய கம்பனாக இடம் மாற்றியவர்கள் மூன்று பேர். மோவே கோ, வாவேசு ஐயர், பீஸ்ரீ ஆகிய அந்த மூவரால் முளைவிட்ட கம்பன் எனும் பயிர் விருட்சமாக அவருள் வேரூன்றியது. தான் படித்து திளைத்த கம்பனை பாருக்கெல்லாம் அறியச் செய்ய அவர் மனம் உழைந்தது. அதனால் கம்பன் கழகம் விளைந்தது. கம்பன் விழாவை முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தி நாலில் நாட்டரசன் கோட்டை கம்பர் சமாதி கோவிலில் பங்குனி அத்த திருநாளில் அவர் நடத்தினார். அதற்கு முந்தைய மகம், பூரம், உத்தரம் ஆகிய மூன்று நாட்களிலும் காரைக்குடியிலே கம்பன் விழாவை அரங்கேற்றினார். அந்த முறைதான் இன்றும் தொடர்கிறது. கம்பன் விழா எப்படி நடந்தது என்பதை அறிந்தால்தான் கம்பன் மீது கம்பன் அடிப்பொடியார் காட்டிய பக்தி நமக்கு புலப்படும். கம்பன் அடிப்பொடியாரின் பேத்தி கண்ணகி அம்மையார் கண்ணீர் மல்க நமக்கு சொன்ன செய்திகளை அவரது வரிகளிலேயே சொல்லுவதுதான் சிறப்பு. கம்பன் அடிப்பொடி ஐயா அவர்கள் கம்பனுக்குத்தான் விழா எடுத்தார்கள். கண்ணகியார் பேசுகிறார். கம்பன் அடிப்பொடி ஐயா அவர்கள் கம்பனுக்குத்தான் விழா எடுத்தார்கள். ராமாயணம் பூசிக்கப்பட வேண்டிய நூல் மட்டுமின்றி வாசிக்கப்பட வேண்டிய நூல் என்றும் யோசித்து வாழ்வியல் இலக்கிய நூல் என்று ஆராய்ந்து கம்பனுக்கு விழா எடுத்தார்கள். மேலும் கம்பனுக்குத்தான் விழாவே தவிர நிகழ்ச்சிக்காக ஆட்களுக்காக விழா இல்லை என்பதை தன் வாழ்நாளில் சாதித்து காட்டியவர் சாவண்ணா கானா அவர்கள். அவர்கள் வருடந்தோறும் நாட்டரசன்கோட்டை சென்று கம்பனுக்கு விழா அமைத்து கம்பருக்கு மலர் வணக்கம் ஆயிரத்தி நூத்தி எட்டு தாமரைகளால் அர்ச்சித்து பின் விழாவை தொடங்குவார்கள். நல்ல தமிழறிஞர்களை கொண்டு பேச வைத்து கேட்டும் கேட்பித்தும் மகிழ்வார். காரைக்குடியிலிருந்து காலை பத்து மணி அளவில் கிளம்பி ஒரு பெரிய பேருந்திலே தேங்காய் சாதம், தயிர் சாதம், புளியோதரை சாதம், எலுமிச்சை சாதம், வறுவல், மண்டி என்று வகை வகையாக சமைத்து எடுத்து பெரிய பெரிய அண்டாக்களில் வைத்து நூறு நூற்றி ஐம்பது பேர் மதியம் உணவு உண்ணுகிற அளவிற்கு எடுத்துச் செல்வார்கள். காரைக்குடியிலிருந்து நான்கைந்து கார்கள் முன் செல்ல பின் இந்த பெரிய பஸ்ஸில் அன்பர்களுடன் இந்த சாப்பாட்டையும் ஏற்றிச் செல்வார்கள். போகும் வழியெல்லாம் வெட்டி அரட்டை கிடையாது. கம்பன் வாழ்க என்று ஒருவர் சொல்ல மற்றவர்கள் அனைவரும் வாழ்க வாழ்க என்று சொல்லி வர அந்த பயணம் கம்பனுக்கான பயணம். மாப்பிள்ளை வீட்டுக்கு பெண் வீட்டார் போவது போல குதூகலமாக அமைந்திருக்கும். நாட்டரசங்கோட்டை கண்ணாத்தாள் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு பின் அந்த மண்டபத்திலே அமர்ந்து உணவு அருந்துவோம். பின்னர் கம்பன் சமாதிக்கு செல்வோம். போகும் வழியில் கல்லல் என்ற ஊரிலே திரு ராஜாராம் ஐயா அவர்கள் கோடைக்காலம் என்பதால் அனைவருக்கும் இளநீர் வழங்குவார், தாகத்தை தீர்ப்பார். மேலும் கம்பன் அன்பர் தங்கபஸ்பம் என்பவர் காரைக்குடியிலே இருந்தவர். பரிசு பொருள்களை எல்லாம் அள்ளி வந்து நாட்டரசங்கோட்டைக்கு கொண்டு வந்து கம்பன் விழாவுக்கு வரும் அன்பர்களுக்கு அப்பரிசுகளை வழங்கி மகிழ்வார். நாட்டரசன் கோட்டையிலே மாலை விழா தொடங்கும். அனைவரும் அந்த பம்பு செட்டிலே குளித்து புத்தாடை அணிந்து குதூகலத்துடன் விழா மேடைக்கு செல்வோம். அந்த இடமெல்லாம் மண்ணும் புல்லுமாக காடுகள் போல காட்சி தரும். ஜமுக்காலம், சோலார் சவுண்ட் சர்வீஸ் என என்னென்ன தேவையோ அதையெல்லாம் எங்கள் ஐயா காரைக்குடியிலிருந்து நாட்டரசன் கோட்டைக்கு எடுத்து செல்லுவார். ஒரு கிராமம்தான். கிராமத்திலே உள்ள சில மக்களும் காரைக்குடியிலிருந்து வந்த அன்பர்களும் தான் ரசிகர்கள். ஆனால் விழா பிரமாதமாக நடைபெறும். நாட்டரசன் கோட்டை கம்பன் விழாவில் அனைவரும் தரையில் ஜமுக்காலத்தில் அமர்ந்து கொண்டுதான் கம்பன் புகழை ரசித்து கேட்பார்கள். விழா முடிவதற்கு பத்து மணி ஆகிவிடும். பிறகு அங்கிருந்து இரவு உணவை கம்பர் ஐயா செட்டியார் வீட்டிலே சாப்பிடுவோம். பிறகு இரவு பதினோரு மணி அளவில் கிளம்பி காரைக்குடி வந்து சேர்வோம். அவரவர் வீட்டுக்கு அருகிலே கொண்டு போய் பஸ் டிரைவரும் கார் டிரைவரும் விடுவார்கள். கம்ப அன்பர்கள் எங்கள் வீட்டிலே தங்கி இருப்பவர்கள் எல்லாம் மறுநாள் ஊருக்கு புறப்படும் போது போகக்கூடாது, இன்னும் ஒரு நாள் இருங்கள் இருங்கள் என்று நான் அழுவேன். நாங்கள் கம்பன் விழாவை நான்கு நாட்களும் எங்கள் வீட்டு கல்யாண விழா போல கொண்டாடி மகிழ்வோம். எங்கள் அருமை சாவண்ணா கானா ஐயா அவர்கள் தீபாவளிக்கு கூட புது துணி உடுத்த மாட்டார்கள். ஆனால் கம்பன் விழா கன்று நாட்டரசங்கோட்டையில் பட்டு துண்டோடும் பட்டு வேட்டியோடும் தான் பவனி வருவார். அவர்கள் நாட்டரசன் கோட்டையை தன்னுடைய தகப்பன் கோட்டையாக பாவித்து தன்னுடைய தந்தை, தன்னுடைய தெய்வம் எல்லாமே கம்பன்தான் என்று கொண்டாடி மகிழ்ந்தார். அனைத்து பேச்சாளர்களையும் பாகுபாடு இன்றி பேதம் இன்றி கம்பன் மேடையிலே பேச வாய்ப்பு தந்து அவர்களை மேம்படுத்த வேண்டும். அவர்கள் அனைவரும் கம்பனை பற்றி அறிய வேண்டும், கம்பனை படிக்க வேண்டும், எல்லா பேச்சாளர்களையும் வளர்க்க வேண்டும் என்பதுதான் எங்கள் ஐயாவின் நோக்கமும் கூட. ஆனால் அது இன்றைய காலகட்டத்திலே இல்லை என்பதை நான் கண்கூடாக காண்கிறேன். எங்கள் ஐயா அவர்கள் நான்கு நாட்கள் கம்பன் விழா நடைபெறும் போது விரதம் இருப்பார்கள். தண்ணீர் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டார்கள். என்னுடைய தாயார் அவருடைய ஒரே மகள். அவர்கள் சாதம் பிசைந்து கொண்டு போய் கொடுப்பார்கள். ஐயா அதில் ஒரு வாய் கூட வாங்கி சாப்பிட மாட்டார்கள். ஆனால் கம்பன் விழாவிற்கு வந்தவர்களை நாங்கள் நன்றாக உபசரிக்க வேண்டும், அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவர்களை கவனித்துக் கொள்வதுதான் எங்களுடைய தலையாய பணியாக இருந்தது. ஐயா அவர்கள் கம்பன் மேடையில் பேசியவர்களுக்கு வழி செலவுக்குத்தான் பணம் தருவார்களே தவிர கம்பனை பற்றி பேசி வியாபாரம் செய்ததில்லை. வியாபாரம் பேசுபவர்களை மேடை ஏற்றுவதும் இல்லை. பணம் கொடுக்காவிட்டாலும் அந்த மேடையில் நாங்கள் பேசியே ஆக வேண்டும் என்ற உறுதியுடனும் குறிக்கோளுடனும் நிறைய பேச்சாளர்கள் மேடை ஏறினார்கள். அவர்கள் மட்டுமா? கம்பராமாயணத்தை எரிக்க வேண்டும், கம்பனை பற்றி யாரும் பேசக்கூடாது என்று பேசிய அரசியல்வாதிகள், இயக்க தலைவர்கள் எல்லாம் கம்பன் மேடையிலே கம்பனை பற்றி பெருமையாக பேசும் அளவிற்கு எங்கள் ஐயா அறவழியில் நின்று அவர்களை எல்லாம் கம்பன் பக்கத்திலே வரவழைத்தார். எந்த புகழையும் விரும்பாத எங்கள் ஐயா தன்னுடைய சொந்த செலவில் தான் கம்பன் விழாவை ஒவ்வொரு ஆண்டும் நடத்தினார். கம்பன் விழாக்களில் நான்கு நாட்களும் மூன்று வேளைகளும் மிக அருமையாக விருந்து படைத்து விழாவையும் சிறக்க வைத்து கம்பன் விழாவிற்கு பெருமை சேர்த்தவர் எங்கள் ஐயா சாவண்ணா கானா அவர்கள். நாற்பத்தி மூன்று வருடங்களாக அறம் துறவாது எங்கள் ஐயா கம்பன் விழாவை நடத்தி வந்தார்கள். கம்பன் எங்களுக்கு சொந்தக்காரர், எங்களுடைய சொந்த தாத்தா என்ற நினைவுடன் தான் நாங்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று கம்பன் அடிப்பொடியின் பேத்தி கண்ணகியார் நமக்கு தெரிவித்தார். இன்று நடக்கும் கம்பன் கழக விழாக்களில் இப்படி எந்த முறைகளும் இருப்பதாக தெரியவில்லை. தேவையற்றவர்கள் மேடை ஏறுகிறார்கள், தேவையற்றவற்றை பேசுகிறார்கள், தேவையான பணத்தை மட்டும் தெளிவாக கேட்டு பெறுகிறார்கள். தங்களை முன்னிலைப்படுத்தும் பேச்சாளர்கள் தமிழ் கம்பனை முன்னிலைப்படுத்துவதில்லை. கம்பனை வைத்து வண்டி ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் சிலர் கம்பன் விழாவை கிட்டத்தட்ட விருது விழாவாகவே இன்று மாற்றிவிட்டார்கள். அதுவும் குறிப்பிட்ட சில கம்பன் கழகங்கள் தவிர மற்றவை சம்பந்தமில்லாதவர்களுக்குத்தான் சாமரம் வீசிக் கொண்டிருக்கின்றன. கம்பன் விழாக்களில் அரசியல்வாதிகள், அந்தஸ்து மிக்கவர்கள், செல்வந்தர்கள் இவர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகள் வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் கம்பனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாவிட்டாலும் அவர்கள் தரும் காசுக்காக, அவர்கள் தரும் நன்கொடைகளுக்காக, அவர்களிடம் பெறும் சலுகைகளுக்காக தனி மனித துதிகளை அரங்கேற்றுகிறார்கள். கம்பன் விழாக்கள் அப்படி போய்விடக்கூடாது என்று ஆரம்பத்திலேயே கம்பன் அடிப்பொடியார் கவலைப்பட்டார். கண்ணகி அம்மையார் சொன்னது போல மேடை கம்பனுக்கானதே தவிர வேறு தனிப்பட்டவர்களுக்கு ஆனது அல்ல என்பதில் அவர் மிகவும் கவனம் செலுத்தினார். மிகப்பெரிய ஜாம்பவான்களாக தமிழ் மேடைகளிலே வலம் வந்தவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் காரைக்குடி மண்ணிலே கால் பதித்தவர்கள்தான். ஆனால் அவர்களில் யாருக்காவது விருந்து வழங்கினால் அவரை பற்றியே அனைவரும் பேசுவார்கள், கம்பன் அங்கே காணாமல் போய்விடுவான் என்று அவர் கருதினார். தனது அந்திம காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் தமிழ்தாய் கோவிலை வடிவமைத்த கணபதி ஸ்தபதிக்கு மட்டுமே ஐந்து பவுன் சங்கிலியை அவர் விருத விருதாக வழங்கி, அடுத்த ஆண்டு நான் இருப்பேனோ மாட்டேனோ வைத்துக்கொள் என்று வழங்கியதாக நினைவு. இப்பொழுதெல்லாம் கம்பன் கழக விழா அழைப்பிதழ்களில் பெயர் பட்டியல்கள் பெரும்பாலும் ஒன்றுதான், டெம்ப்ளேட் போல. ஊர், தேதி, நடத்தும் கம்பன் கழகம் இவைகள் மட்டுமே மாற்றப்படுகின்றன. அவர்கள்தான் கம்பனுக்கே மொத்த வியாபாரிகள். அந்த வட்டத்துக்குள் அடுத்தவர்கள் நுழையாமல் பார்த்து கொள்ளுவதுதான் அவர்களுடைய அன்றாட பணியாகவும் அமைந்துவிட்டது. தகுதியானவர்களை மேடையேற்றுவதும் தகுதியானவர்களுக்கு விருது வழங்குவதும் கம்பன் கழக கழகங்களுக்கு பெருமை சேர்க்கும். புதியவர்களுக்கு வாய்ப்பும் தகுதியுடையோருக்கு விருதும் தருவதில் புதுக்கோட்டை புகழ்கோட்டையாக உள்ளது என்பதற்காக நண்பர் சம்பத்குமாருக்கு நாம் நன்றி தெரிவிக்க வேண்டும். அன்றைய அரசின் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியோடு உலகிலேயே மொழிக்காக ஒரு கோயில் கட்டிய முதல் மனிதர் கம்பன் அடிப்பொடிதான். வள்ளுவனுக்கும் கம்பனுக்கும் இடையில் தமிழ்தாய் சந்நிதியை அமைத்து கம்மன் கம்பன் மணிமண்டப வளாகத்தில் அருகோண வடிவில் அவர் அடித்தளமிட்ட தமிழ்தாய் கோயில்தான் மொழிக்கான உலகின் முதல் கோயில் என்கிற தகுதியை பெறுகிறது. கம்பனை அறிவதற்கு முன்னால் கம்பனை அறிய அடித்தளம் அமைத்தவர்களை அறிந்து கொள்ளுவது அவசியமாகிறது என்பதால் தான் இரண்டாம் சடையப்ப வள்ளலாக வாழ்ந்த கம்பன் அடிப்பொடியார் அவதரித்த வைகாசியிலே அவருடைய நினைவை போற்றி இந்த பதிவு வருகிறது. இனி கம்பனோடு அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம். வணக்கம். அறியப்படாத கம்பனின் இரண்டாம் பதிவு இது. கம்ப